மயிலிறகு வீட்டில் இருந்தால் கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கும் விஷயங்களை பாருங்க. உடனே வாங்கி வச்சிடுங்க. மயிலின் அழகை பார்ப்பதற்கு யாருக்கும் சலிப்பே வராது. வானவில் நிறங்களை தாங்கி நிற்கும் அந்த இறகுகள் சாமானியமான இலைகளைப் போல இல்லாமல் ஒளியை பிரதிபலிக்கும் தன்மையோடு மின்னுகிறது. நம்ம ஊரிலேயே பலர் வீட்டுக்குள் மயிலிறகை வைத்து வணங்குவது ஒரு பழக்கம். ஆனால் அந்த இறகு வெறும் அழகுக்காக மட்டுமில்லை, அதுக்கு பின்னாலே நம்ம வாழ்க்கையே அமைதியாக்கும் வித்தியாசமான சக்தி இருக்குது. வீட்டில் அடிக்கடி கணவன் மனைவிக்குள் சண்டை, கோபம், கசப்பான வார்த்தைகள் நடக்குது தெரியுமா? அதுதான் குடும்ப அமைதியை குறைக்கும் முதல் காரணம். அந்த சூழலை மயிலிறகு குறைக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் மயிலிறகு வீட்டுக்குள் வைத்திருக்கும் இடத்திலிருந்து பாசிட்டிவ் வைப்ஸ் பரவுமா. அதனாலே சின்ன சின்ன விஷயத்தில் சண்டையிட்டுக் கொள்வது குறையும். குடும்பத்தில் அன்பும் புரிந்து கொள்ளும் மனப்பான்மையும் அதிகரிக்கும். மயிலிறகை குறிப்பாக பூஜை அறையிலோ வீட்டின் கிழக்கு திசையிலோ வைத்தால் இன்னும் சிறந்த பலன் தருமா. ஏனென்றால் மயிலிறகு தெய்வீக சக்தியோடு தொடர்புடையது. குறிப்பாக கிருஷ்ண பக்தர்கள் எப்போதுமே மயிலிறகை பயன்படுத்துகிறார்கள். கிருஷ்ணரின் வீணையில் அவருடைய அலங்காரத்தில் கூட மயிலிறகு அடிக்கடி வர்ணிக்கப்படுகிறது. அதனாலே அந்த இறகை வைத்திருப்பது வீட்டுக்குள் தெய்வீக ஆற்றலை அதிகரிக்கும், தீய சக்திகளை விலக்கும் என்பார்கள். எப்போதாவது மனம் பதட்டமா இருந்தா மயிலிறகை பார்த்தாலே நம்முள் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இதனாலே தான் அந்த இறகை வீட்டில் வைத்திருப்பதால் மன அமைதியும் குடும்ப பாசமும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. மேலும் மயிலிறகு குழந்தைகளின் கல்விக்கும் நல்லது என்று சொல்லப்படுகிறது. புத்தகத்தில் மயிலிறகு வைத்தால் அவர்களுக்கு நினைவாற்றல் வளரும், கவனம் அதிகரிக்கும் என்று பெரியவர்கள் நம்பியிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையால் தான் இன்னும் பல இடங்களில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட மயிலிறகை புத்தகத்திற்குள் வைத்து படிக்கிறார்கள். அத்தோடு மயிலிறகு வைத்திருப்பதால் வீட்டில் செல்வம் சேரும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் என்பதும் பழங்கால வாஸ்து புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும். மயிலிறகு ஒரு அதிர்ஷ்ட சின்னம் போல கருதப்படுகிறது. அதனால்தான் பலர் தங்கள் வீட்டிலும் கடைகளிலும் மயிலிறகை வைத்திருப்பதை காணலாம். இப்படி பார்க்கும்போது மயிலிறகு என்பது ஒரு சாதாரண இறகு அல்ல. அது நம் வாழ்க்கைக்கே ஒரு அமைதியையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் இயற்கையின் பரிசு. அதனால் தான் பழமையானவர்கள் சொன்னார்கள், மயிலிறகு வீட்டில் வைக்கப்பட்டாலே சண்டை குறையும், அன்பு அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும். நமக்கு கையில் கிடைக்கிறத எளிமையா எடுத்துட்டு போடாம அதை மனமாற வைத்துக் கொள்ளணும் என்பதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கும் பெரிய ரகசியம்.